அனைவருக்கும் வணக்கம். இன்று மே பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று எட்டு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று எட்டு ரூபாயாகவும் பத்து கிராம் ஆயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நூற்று இருபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதினை பதிமூன்று ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து நூற்று நான்கு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று ஐந்தாயிரத்து நூற்று முப்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நூற்று பத்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எட்நூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.